அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஹா.ரிஹான் யூசுப். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளியின் பெயர் சேரமான் பப்ளிக் பள்ளி, சிபிஎஸ்இ, பேராவூர், ராமநாதபுரம். எனது தலைப்பு மீளுமாறு உணர்ந்து கொள். பொருள், மனச்சோர்விலே அமிழ்ந்து போகாமல் அந்த நிலையிலிருந்து மீண்டும் வெளியே வா. ஒரு சின்ன கிராமத்தில் அப்துல்னு ஒரு பையன் இருந்தானா. அவன் சின்ன வயசுலேருந்து நிறைய ஆசைகள், நிறைய கனவுகள் இருந்துச்சான். நிறையா அவன் சின்ன வயசுலேருந்து படிப்புலேயும் சரி விளையாட்டுலேயும் சரி அவன் தான் முதல் இடத்தை பிடிப்பான். அவன் அம்மா அப்பா என்ன சொல்கிறாளோ அதை மட்டும்தான் கேட்பான். அவன் குடும்பத்தார்கள் என்ன சொல்கிறாளோ குடும்பத்தார்கள் அப்துல்லை பற்றி எந்த கவலையுமே இல்லை. திடீர்னு ஒரு நாள் அப்துலுக்குன்னு இருந்த ஒரே ஒரு மாமா சா கனி சாலை விபத்தில் இறந்து விட்டான் இறந்து விட்டார்கள். அவனோட மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் மனமுடைந்து போய்விட்டார்கள். இந்த சம்பவத்தில் இருந்து அப்துல் மனமுடைந்து அமைதிப்படவில்லை. அப்துல் அப்துல் படிப்பிலையும் சரி விளையாட்டுலையும் சரி கவனம் குறைந்து போய்விட்டார்கள். படிப்படியாக நம்மால் முதலிடத்தை பிடிக்க முடியாது என்று நினைத்து விட்டார். நான் அவன் பெற்றோர் குடும்பத்தார்கள் அனைவரும் சொல்லி பார்த்தார்கள். ஆனால் அவன் படிப்பிலையும் விளையாட்டிலையும் தோல்வி அடைந்தான் போகிறான். திடீர்னு ஒரு ஒரு நாள் அவனது பள்ளியின் அனைத்து பள்ளியும் கலந்து கொள்ளும் கேரம் போட்டி பெரிய அளவில் நடத்தினார்கள். அதிலே அப்துலும் கலந்து கொண் கலந்து கொண்டான். அவன் வீட்டிலிருந்து தனது வீட்டிலிருந்து அதிகாலை ஆறு மணிக்கு கிளம்பினான். அவன் தம்பி, நீ நீ எதுக்கு விளையாட போகிறாய், நீ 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 இதுலேயும் தோல்வி அடைந்தான் போகிறான் என்று கிண்டல் செய்தான். அதை அப்துல் தம்பி நினை சொன்னதை நினைத்து போகிறான். மாலை ஆறு மணி ஆகிவிட்டது. என் எந்த த தகவலும் வரவில்லை. சி சில சிலது நினை கழித்து ஒரு அழைப்பு வந்தது. உங்களோட பையன் சிங்கிள்ஸ் டபுள்ஸ் இரண்டு போட்டியிலையும் முதலிடத்தை வெற்றி பெற்றான். அதை கேட்டு அவனோட மொத்த குடும்பமும் ஆ சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். அவன் அப்துல் வீட்டுக்கு வந்தோன் சென்றது கத்தி கத்தி விட்டு முத்தம் விட்டு முத்தம் விட்டு உன்னால் முடியும், நீ எல்லாத்திலையும் முதலிடத்தை வெற்றி பெற முடியும் என்று சொன்னார்கள். அப்துல் மனச்சோர்விலிருந்து வெளியே வந்தான். பரீட்சையிலும் அமிழ்ந்து போகாமல் முதல் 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 இடத்தை வெற்றி பெற்றான். அப்துல் முழுமையாக மாறிவிட்டான். மனித மனிதர்கள் ஆகிய நமக்கு எந் எந்த ஒரு சோதனைகள் இல்லாமல் இருக்க முடியாது. இக் இக்கதையில் நாம் தெரிந்து கொள்ளும் கொள்ள வேண்டியது மனி மனச்சோர்விலே அமிழ்ந்து போகாமல் அந்த நிலையிலிருந்து மீண்டும் வெளியே வா. நன்றி.